நீதிமன்ற கட்டளையை கவனத்திற்கொள்ளாமல் மருத்துவ பீட மாணவர் செயற்பாட்டுக் குழு கொழும்பில் இன்று முன்னெடுத்த ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் நீர்த்தாரை மற்றும் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர்.
மாலபே தனியார் மருத்துவக் கல்லூரி தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பு மருத்துவ பீட முன்றலிலிருந்து பேரணியாக சென்ற மாணவர்கள் ஜனாதிபதி செயலகம் நோக்கி செல்ல முற்பட்ட போது போலீசார் அவர்களை கலைப்பதற்கு நடவடிக்கை எடுத்தனர்.
සමාජයේ සියලුම පෙළපාලියෙන් ගමන් කරන සමාජික මහත්ම මහත්මීන්ට මෙම කටයුත්ත නිරත නොවන ලෙසට කොටුව මහේස්ත්‍රාත්තුමා විසින් නියෝග කරලා තියෙන්නේ.
மக்கள் பாதிப்புறும் வகையிலான கூட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டங்களை தடுக்கும் உத்தரவை கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றம் இன்று ஒன்றிணைந்த வைத்திய மாணவர் செயற்பாட்டுக் குழுவிற்கு வழங்கியிருந்தது. சுதந்திர தின ஒத்திகை இடம்பெறுவதனால் ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றால் பிரச்சினைகள் உருவாகலாம் என போலீசார் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தனர். அதன்படி கோட்டை நீதவான் வளாகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பேரணி, ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் பயணித்தல் என்பவற்றை தடுக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த தடை உத்தரவையும் கவனத்திற்கொள்ளாது மேற்கொள்ளப்பட்ட ஆர்ப்பாட்டம் காரணமாக கொழும்பு கோட்டை உள்ளிட்ட பல பகுதிகளில் இன்று கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது.
වැරදි මහජනතාව ගොඩක් පීඩනයට ලක් වෙනවා මේ ප්‍රශ්නේ හින්දා.
හවස වැඩ ඇරිලා ගෙදර යන්න බලන්න එන්නේ. ඒ කියන්නේ මාර අපහසුතාවයකට පත් වෙලා දැන් මේ වාහන බලන්න කොච්චර තියෙනවද කියලා දැන් පැය ගාණක් ට්‍රැෆික් එකේ.
මේක උසාවි තීන්දුවත් මේක නියෝගය කඩ කරනවා.